அனைவருக்கும் என் இனிய வணக்கம். என் பெயர் ஜீ.மைத்ரேயி. நான் வந்தவாசியிலிருந்து பேசுகிறேன். நான் இப்போ உங்க எல்லாருக்கும் ஒரு கதை சொல்ல போறேன். நான் எழுதிய ஆகே மூக்கு அல்வா கேட்ட முயல் குட்டி என்ற புத்தகத்துல இருந்து லூசியும் மேகாவும் என்ற கதையை சொல்ல போறேன். மேகா பாப்பாக்கு பிறந்த நாள் வந்துச்சான். அதனால அவ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையுமே கூப்பிட்டு அவங்க வீட்டுல ஒரு செலிப்ரேஷன் வச்சாங்களாம். அந்த செலிப்ரேஷன்ல மேகாவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நிறைய கிஃப்ட் கொடுத்துட்டு வந்தாங்களாம். அந்த கிஃப்ட் எல்லாம் பார்த்தோடனே மேகா பாப்பாக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுச்சான். அதே மாதிரி அவளுக்கு ரொம்ப பிடிச்ச அவங்க அத்தையும் ஒரு கிஃப்ட் கொடுத்தாங்களாம். அந்த கிஃப்டை கொடுக்கும் போது அவங்க அத்தை சொன்னாங்களா, மேகா இல்ல உனக்கு பிடிச்ச கிஃப்ட் இருக்கு மேகா அப்படின்னு சொன்னாங்களாம். அதை கேட்டோடனே மேகா பாப்பாக்கு ரொம்ப ஆர்வம் ஆயிடுச்சான். அவ உடனே திறந்து பார்த்தாளாம். திறந்து பார்த்தா அவ ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்த ஒரு நாய்க்குட்டி இருந்துச்சா. அந்த நாய்க்குட்டியை பார்த்த உடனே மேகா அந்த நாய்க்குட்டியை தூக்கி விளையாட ஆரம்பிச்சாளாம். அந்த நாய்க்குட்டியும் மேகா கூட கொஞ்ச நேரம் ஜாலியா விளையாடுச்சா. உடனே மேகாவோட நண்பர்கள் எல்லாம் வந்து இந்த நாய்க்குட்டிக்கு நான் தான் பேர் வைப்பேன்னு சொல்லிட்டு ஜிம்மி, அப்பு, டைகர்னு நிறைய பேரு சொன்னாங்களாம். உடனே மேகா வந்து எல்லாரும் அமைதியா இருங்க, என் செல்லக்குட்டிக்கு நான் தான் பேர் வைப்பேன்னு சொல்லி லூசின்னு பேர் வச்சாலாம். அந்த லூசின்னு பேர் வச்ச உடனே லூசியும் மேகாவும் ரொம்ப சந்தோஷமா கேக் கூட வெட்டாம ஜாலியா விளையாடிட்டு இருந்தாங்களாம். இதை பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு அவங்க நட்பை பார்த்துட்டு. மேகாவுக்கு கோடை விடுமுறையும் வந்துச்சு. நம்மெல்லாம் கோடை விடுமுறையில என்ன பண்ணுவோம்னு யோசிச்சுட்டு இருந்தோம். ஆனா மேகா பாப்பாவுக்கு விளையாடுறதுக்கு லூசி இருந்துச்சு. அதனால மேகா பாப்பாவும் லூசியும் ரொம்ப ஜாலியா விளையாடிட்டு இருந்தாங்க. மேகா பாப்பாவோட அப்பா மேகா இங்க வா அப்படின்னு சொன்னா கூட லூசி மேகாவுக்கு முன்னாடி போய் நிற்குமா. அவங்க அம்மா எதனா வேலை கொடுத்தாலும் மேகாவுக்கு லூசி சின்ன சின்ன உதவியெல்லாம் செய்யுமா. காலையில இதே மாதிரி உதவியெல்லாம் செஞ்சுட்டு சாயங்காலத்துல மேகாவோட நண்பர்கள் கூட போய் விளையாட போகுமா லூசி. அங்க போனா மேகாவோட நண்பர்களுக்கும் லூசிக்கும் நல்ல பாண்டிங் இருந்துச்சாம். அவங்க எப்ப போனாலும் மேகா நண்பர்களும் லூசியும் தான் ஜாலியா விளையாடுவாங்களாம். இதே மாதிரி எல்லாரோட பாசத்தையுமே லூசி வாங்குச்சாம். இப்ப எங்கன்னா கடைக்கு போனாங்கன்னா மேகா பாப்பாவுக்கு தின்பண்டங்களோ விளையாட்டு பொருட்களோ வாங்குற மாதிரியே லூசிக்கோ வாங்க ஆரம்பிச்சாங்களாம். இந்த நாட்களெல்லாம் அப்படியே போய் கோடை விடுமுறையும் முடிஞ்சிருச்சாம். முடிஞ்ச உடனே மேகாவும் மேகாவோட நண்பர்களும் ரொம்ப ஃபீல் பண்ணாங்களாம். அவங்கெல்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டும் லூசியோட நினப்பாவே இருந்தாங்களாம். இங்க பார்த்தா லூசியும் வீட்டு வாசல்லையே உட்காந்துட்டு எப்ப மேகா வந்து விளையாடுவான்னு பார்த்துட்டே இருந்துச்சாம். இதெல்லாம் பார்த்த மேகாவோட அம்மா வந்து, லூசி அம்மா சொல்றேன் கேளு, சீக்கிரம் இந்த பாலை குடி, மேகா ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து உன் கூட விளையாடுவா அப்படின்னு சொன்னாங்களாம். இதை கேட்ட உடனே லூசியும் சரி மேகா வந்து விளையாடுவா நம்ம கூட அப்படின்னு சொல்லி அந்த பாலை குடிச்சிட்டு திருப்பி மேகா எப்ப வருவான்னு காத்துக்கிட்டே இருந்துச்சாம். நன்றி, வணக்கம்.